எல்லாருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளத்துடன். இன்றைக்கி எஞ்சோனே செம குளிருங்க. சரி காஃபி குடிச்சிட்டு போய் கோலம் போடலான்ட்டு நம்ம பிளாக் காஃபி குடிச்சிட்டு கோலம் போட போனால் அங்கே ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று ஒரு பக்கம் அடிக்கி மாடு ஒரு பக்கம் துரத்துது. சரி அதுலேருந்து தப்பிச்சு எப்படியோ கோலத்தை போட்டு வந்தாச்சு. கோலமும் கோணலாம் போயிட்டு. சரி கோலம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். பெரிய பையன் சிலம்பத்துக்கு கிளம்பிட்டான். அவர் 2 நாள் லீவ் போட்டதில் இன்றைக்கி எந்திரிக்க முடியாமல் எழுந்திரிச்சு இன்றைக்கி கிளம்பி போகிறாரு. சரிடா நல்லபடியாக போயிட்டு வான்னு வெளியே அனுப்பி வச்சுட்டு இல்லை சமையல் வேலையை பார்க்க வந்தாச்சு. டுடே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் ரைஸு கூடவே அப்பளம். நேற்று பொரிச்சு கொடுத்த அப்பளம் ரொம்ப பிடிச்சதுனால பெரிய பையன் அதை கேட்டிருந்தான். அதனால் அவனுக்கு அது செஞ்சு விட்டாச்சு. சரி ஓரியோ ஸ்நாக்ஸுக்கு வந்து ஓரியோ பிஸ்கெட்டு சின்ன பையன் கேட்டிருந்தான். 2 நாளாக அவங்க அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க போன அப்புறம் தான் இன்றைக்கி விளக்கு பொருத்தினேன். நேற்றும் விளக்கு பொருத்தினேன். நேற்று உள்ள வீடியோ நினச்சிடாதீங்க. நேற்று வந்து முன்னோர்களுக்கு சாமி கும்பிட்டோம். அதனால் அந்த ஒரு விளக்கு மட்டும் தான் நேற்று பொருத்தினேன். இன்றைக்கி மறுபடியும் விளக்க விளக்கிட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்றதுனால விளக்கு பொருத்துறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நம்ம அண்டராமை பற்றி பேசுகிறதுக்கே ஒரு காலத்தில் கூச்சப்படுவோம். இப்போ வந்து அது காமன் ஆயிடுச்சு. சரி நான் பட்ட இன்பத்தை நீங்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து நிவ்யா ரோலன் நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. 3 மந்த்ஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது நேச்சுரல் க்ளோ தான். அந்த அண்டராமில் உள்ள பிளாக்லாம் போய் நல்ல நிறம் கொடுத்துருக்குங்க. நான் யூஸ் பண்ணதுனால தான் உங்ககிட்ட அதை சொல்கிறேன். இதில் விட்டமின் சி, 0% ஆல்கஹால், நல்ல சென்சிட்டிவாக உள்ளது பார்த்துக்கோங்க. நல்லா தான் இருந்துச்சு. சரி நான் பட்ட இன்பத்தை நீங்களும் பெறட்டும் அப்படின்னு தான் உங்ககிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நிவ்யாவை யூஸ் பண்ணுங்கள்.